நண்பர்களுக்கு வணக்கம். உலகமெல்லாம் பரவி கிடக்கிற தமிழ் சொந்தங்கள் அப்பப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உறவுகளை பார்த்துட்டு போகிறது வழக்கம். அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள எல்லா மாநிலத்திலையும் தமிழ் சொந்தங்கள் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, ஆம்னி பஸ்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இந்தியாவோட பிற மாநிலங்கள்ல இருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு அந்தந்த ஸ்டேட்லேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்தந்த தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மைசூருக்கு தமிழ்நாட்டில் இருந்து நிறைய மக்கள் ட்ராவல் போவாங்க. அதே மாதிரி மைசூர்லேருந்து நிறைய மக்கள் சுற்றி பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் யாராவது ட்ராவல் பண்ண பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கேஎஸ்ஆர்டிசியில் இரண்டு பேருந்துகள் மைசூர்லேருந்து மதுரைக்கும் மதுரையிலிருந்து மைசூருக்கும் அடிக்கடி இருக்குது. அதை தவிர்த்து டிஎன்எஸ்டிசி பேருந்துகளும் இருக்குது. தூங்கா நகரம்னு அழைக்கப்படுற மதுரையில் சுற்றி பார்க்கறதுக்கு இடங்களும் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் உணவுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் மைசூர் போனீங்க அப்படின்னா உணவுக்கு தான் பஞ்சம் இருக்கும். ஆனால் சுற்றி பார்க்கறதுக்கு இடம் நிறையா இருக்குது. மைசூர் டூர் போகிறீங்க அப்படின்னா காவிரியோட பேக் வாட்டரில் போட்டிங் இருக்கும். அதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். திப்பு சுல்தான் கோட்டையும் போய் பாருங்கள். மைசூரில் இருந்து மதுரை போகிற கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸோட டீட்டெயில்ஸு, பஸ் ரூட்டு, டைமிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணும்னு நண்பர்கள் செக் பண்ணிக்கோங்க. யாராவது ட்ராவல் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.